கொஞ்சம் இடத்துல மட்டும் காத்தாடி இருக்கு இல்லையா?
தோப்பு போட்டுருக்கான்.
ம், அது அந்த இடத்துல வேற யாருக்கும் தனி இடமா இருக்குமோ? அதனால அதை அப்படியே விட்டுருக்காரு.
பூ பூக்கக்கூடியதான் தாளம்.
அப்படியா? இதில் தானே பாம்பு இருக்கும்பாங்க. தாளம்பூ அவ்வளோ கரிஞ்சு போயிடாக்கு.
எரிச்சிருக்காங்க.
இதுதான் தாளம்பூ. அப்போ நமக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்திருக்கு. நான் வேற ஏதோ மரம்னு நினச்சேங்க.
இல்லை கொக்கி வச்சு இழுத்து எடுப்போம்.
ஆனால் மோந்து பார்க்கக்கூடாதுல்ல.
ஆ பார்க்கலாம்.
பாம்பு இருக்குன்னு சொல்லுவாங்க, ஏதோ பூ நாகம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதான் அண்ணா இருக்கு பாரு. அண்ணா தான், அதான் பூ அண்ணா இருக்கு பாரு மேலே.
மேலே இருக்குதா?
ஆ அதான் தாளம்பூ. தாளம்பூ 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 பார்த்துருக்கியா?
மேலே இருக்குது.
தாளம்பூ அண்ணா இருக்கு பாரு. அண்ணா மேலே மஞ்சையா இருக்குல்ல, அதுதான் பெரிய தாளம்பூ.
ஓஹோ,
இது வந்து கவுளி இருக்குல்ல, கவுளியை வச்சு வெட்டி எடுப்பாங்க.
இதுதான் தாளம்பூவா? இந்த மஞ்சியா இருக்குல்ல காய்ச்சி, அதான் தாளம்.
ம்
காட்டுக்குள்ளோட போகிறோம் பாருங்க. எப்படி இருக்கு? நாங்கள் வந்த நேரம் மழை விழு விழுன்னு வச்சு வெளுக்குது. இதுலேருந்து நடந்தான் போனோம். பைக்கை மேலே விட்டுட்டு அப்படியே நடந்து போகிறோம். நமக்கு முன்னாடி நாட்டு மாடு நிறைய போயிட்டுருக்கு. அதை தொந்தரவு பண்ணாமல் நம்ம ஒரு சைடு ஓரமாக நடந்து போவோம். மீன் பிடிச்சிருக்காங்களோ? பூரா பெரிய பெரிய தலையாடாக்கு. நல்லா பாடுறா. எண்டு வரையும் கொண்டு விட்டுட்டு தான் வர்றது.
ஏடா சுத்தமான தண்ணி கலக்கி விட்டுல ஐயா.
கலக்கத்தான் செய்வேன். அதுக்கு தான் வந்திருக்கேன். இதுக்கு பேர் தான் இறங்கி கலக்குது.
இல்ல அங்க குளம் குளங்கள் எல்லாம் ஆழப்படுத்தணும்.
என்னது இது?
எப்படி இருக்கு கைஸ்?
திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா.
போலாமே. என்னாச்சு? கம்பு எடுத்தாச்சு இல்ல? போ போதி போதி தர்மர் சட்டா அப்படி.